அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு பதிவு. எல்லாருக்குமே இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுகிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த விஷயம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்மளுடைய சேனல் எல்லாருக்குமே நல்ல விஷயங்களை மட்டுமே போதிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சேனல். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களையும் நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தலாம். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடன் தீர்வதற்கு நாம் நரசிம்மரை எப்படி வணங்கணும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு பதிவை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நரசிம்மரை நம்ம வணங்கணும் அப்படின்னா நமக்கு கடன் பிரச்சனைகள், நம் வாழ்வில் ஏற்படுகின்ற கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் நரசிம்ம பெருமான் அவர்கள். இன்றைக்கி நமக்கு பார்த்திங்க அப்படின்னா எல்லா விதத்திலையுமே கடன் இருக்கிறது. கடன் என்பது தேவையுள்ள கடன், தேவையற்ற கடன் என்று ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். தேவையுள்ள கடன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நாம் ஒரு விஷயத்தை, ஒரு செயல்பாடை நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்துவதற்கு கடன் அவசியமாகிறது. அந்த கடனை நம் கூடிய விரைவில் சீக்கிரமாக அடைத்துவிட்டால் அது நமக்கு நன்மை பயக்கும். இல்லை என்றால் அது மிகப்பெரிய ஒரு பாரத்தை நமக்கு கண்டிப்பாக அமைத்துவிடும். அதே போல் பார்த்திங்கன்னா தேவையற்ற கடன் என்பது தான் நாம் நிச்சயமாக தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆடம்பரமாக செலவு செய்வது, ஆடம்பரமாக துணி உடுத்துவது, ஆடம்பரமாக <clears throat> சாப்பிடுவது, இப்போ பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்கள்லாம் போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை நாம் தவிர்த்து விட வேண்டும். இது மிக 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 ஆபத்தான ஒரு விஷயமாகும். அத்தியாவசியத்திற்காக நாம் கடன் வாங்குவது தவறில்லை என்று தான் நான் சொல்வேன். அதே நேரத்தில் அந்த கடனை சீக்கிரமாக நாம் அடைத்து விட வேண்டும். அப்படி நாம் கடனை அடைப்பதற்கு நம்ம எந்த தெய்வத்தை வணங்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்ரீ நரசிம்மமூர்த்தியை நாம் தரிசித்தோமேயானால், அவரை தொடர்ந்து வணங்கினோமேயானால் நமக்கு அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு அவர் அருள் புரிவார். எப்படி அருள் புரிவார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நரசிம்ம பெருமான் அவர்களுடைய அவதாரத்தை நம்ம முதல்ல சிறிய அளவில் நம்ம தெரிஞ்சுக்கணும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தவர் தான் நரசிம்ம பெருமான். பக்தனுக்காக அவதாரம் எடுத்தவர் தான் நரசிம்ம பெருமான். ஒரு பக்தன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து தன்னை இருக்கு என்று நிரூபித்தவர் நரசிம்ம பெருமான். அந்த நரசிம்ம பெருமானை நாம் வணங்குவதற்கு சில முக்கியமான சில விஷயங்களை நம்ம செய்யணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நாம் கடன் தீர்வதற்கு நரசிம்ம பெருமானை தரிசிப்பதற்கு உகந்த நாள் என்று பார்த்தால் 2 நாட்களை சொல்லலாம். இந்த 2 நாட்கள் என்னென்ன நாட்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்று புதன்கிழமை, இன்னொன்று சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதே நேரத்தில் புதன்கிழமையும் நரசிம்ம பெருமானை அவதரித்த அந்த நாளை நாம் வந்து புதன்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நாம் தரிசித்தோமே ஆனால் நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் அத்தனையும் தீர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படி நரசிம்ம பெருமானை தரிசிப்பதற்கு முன்னால் நாம் ஒரு சில மந்திரங்களை சொல்லணும். அதில் குறிப்பிட்ட ஒரு மந்திரம் தான் இப்பொழுது ஒரு 2 வரி மந்திரம்தான். இந்த 2 வரி மந்திரமாக இருந்தாலும் இது மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரமாகும். தொடர்ந்து நாம் ஒரு 48 நாட்கள் அல்லது 48 வாரங்கள் நாம் இதை சொல்லியிருந்தோம்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்வதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். அப்படி என்ன மந்திரம் என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். இந்த மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக நான் ஏற்கனவே சொன்னது போல புதன்கிழமையிலோ இல்லை சனிக்கிழமையிலோ இந்த மந்திர உபதேசத்தை, இந்த மந்திர உச்சாரணத்தை நாம் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பட்சத்தில் அந்தைய காலகட்டத்தில் காலை தினத்தில் காலையில் நம்ம எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் இதை சொன்னோன்னா அதற்கு பலன் அதிகம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது 4:30 6, அப்படி 4:30லேருந்து 6க்குள்ளே நாம் நிர்ணயிச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து 12 மணிக்குள்ளே நாம் இந்த மந்திரத்தை சொன்னோன்னா நமக்கு பலன் இருக்கிறது. அதன் பிறகு நரசிம்மர் அவதரித்த நேரமாகிய பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக மாலை வேளையில் அந்த நேரத்தில் நாம் இந்த மந்திரத்தை சொன்னோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலனை தரக்கூடியது. சனிக்கிழமை புதன்கிழமை நரசிம்மர் படத்தின் முன்பாக 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து, ஒன்றல்ல 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து அவரிடத்தில் நாம் வணங்கினோமே ஆனால் இந்த மந்திரத்தை 108 முறை நாம் பாராயணம் செய்தோமேயானால் நமக்கு அவர் நிச்சயமாக ஒரு நல்ல இந்த கடனிலிருந்து விடுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை அவர் நமக்கு அளிப்பார். அது என்ன மந்திரம் என்று இப்பொழுது பார்க்கலாம். ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் ருணமுக்தையே நமோ நமக. அவ்வளோதாங்க. மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். ஸ்ரீ நரசிம்மம் மகாவீரம் ருணமுக்தையே நமோ நமக. இந்த மந்திரத்தை 108 முறை நாம் பாராயணம் செய்ய வேண்டும். நரசிம்மரை மனமுருக வேண்டி என் கடன் பிரச்சனையெல்லாம் தீர வேண்டும் என்று நீங்கள் நரசிம்மரை வேண்டிக் கொண்டு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை நாம் ஆரம்பிக்க வேண்டும். நாம் அப்படி செய்தோமேயானால் அந்த கடன் படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகளை நரசிம்ம பெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார். ஓம் நமோ நாராயணாய. நற்பவி நற்பவி நற்பவி.